அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து senior citizen red carpet health insurance policy revised edition, ஓகேங்களா? ஸோ இதில் முக்கியமானது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத இந்த இதில் வந்து, ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய வீடியோ போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப சுருக்கமாக இதில் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த பாலிசி பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் ஃப்ளோட்டர் பாலிசி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஹாஃப் இயர்லி பண்ணிக்கலாம், மந்த்லி பண்ணிக்கலாம், இயர்லி பண்ணிக்கலாம், 2 வருஷத்துக்கு ஒரு முறை, 3 வருஷத்துக்கு சேர்த்து ப்ரீமியம் பண்ணிக்கலாம். அதுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு. ஏஜ் என்ட்ரி பார்த்தீங்கன்னா 60 75, ப்ரீமியம் டேர்ம் 1 2 3 சேர்த்து என்ன செய்யலாம், நீங்கள் ப்ரீமியம் கட்டிக்கலாம். சம் இன்சூர்டு பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலுக்கு 1 லட்சத்து ரூபாயிலிருந்து 7 லட்ச ரூபா, அது மட்டும் கிடையாது, 10 லட்ச ரூபாயிலிருந்து 25 லட்ச ரூபா வரையும் இண்டிவிஜுவலாகவே பண்ணிக்கலாம். ஃப்ளோட்டர்னா 10 லட்ச ரூபாயிலிருந்து 25 ரூபா வரையும் மட்டும்தான் பண்ண முடியும், அதுக்கு கீழே கிடையாது. ஸோ இதில் வந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் வந்து என்னென்ன கொடுக்குறாங்க, அது வந்து வழக்கமாக இருக்கிறதா நம்மளுடைய நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் கொடுக்கலாம். அது போக கேஷ்லெஸ் இதில் பார்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் மூலியம் வேறு ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா ரீஇம்பர்ஸ்மெண்ட் எழுதி கொடுத்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டலைசேஷன் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இப்போ ஃபீஸ் கிடைக்கும் அப்படின்னா ப்ரொஃபஷனல் ஃபீஸ் கிடைக்கும், மெடிக்கல் சர்வீஸ் என்னென்ன கிடைக்கும், மெடிசன் என்னென்ன கிடைக்கும், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கேஷ்லெஸ்ஸாகவே நம்ம அதில் வாங்கிக்கலாம். ஸோ ரூம் ரெண்ட்டை பொறுத்தளவு முக்கியமானது, இதை கொஞ்சம் என்ன செய்யுங்க நோட் பண்ணிக்கோங்க. ரூம் ரெண்ட்டு தான் ஒரு நம்ம பில்லை வந்து ஹை பண்ணுறது. ஸோ அதனால் ஒரு நாளைக்கு இன்றைக்கி ரூம் ரெண்ட்டு 5000 ரூபா வரையும் வருவோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்ம 5 லட்ச ரூபா பாலிசி போட்டால் தான் ரூம் ரெண்ட்டு நம்மளுக்கு கட்டுப்படியாகும். அதே மாதிரி ஐசியூ சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் அந்த 1 லேக்லேருந்து 10 லேக்குள்ளே பண்ணீங்க அப்படின்னா 2%, 15 லட்ச ரூபாய்க்கு மேலே பண்ணீங்க அப்படின்னா ஆக்சுவலாக என்ன வருதோ அதை உங்களுக்கு என்ன செஞ்சிடறாங்க, கொடுத்துட்றாங்க. டாக்டர் ஃபீஸ் வந்து 25% ஆஃப் சம் இன்சூர்டு கொடுக்குறாங்க. அதர் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம் இன்சூர்லேருந்து 50% வரையும் ஒரு அக்கரன்ஸ் கொடுக்குறாங்க. எமர்ஜென்சி ரோடு ஆம்புலன்ஸுக்கு இமீடியட்டாக கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்க, 5 லட்ச ரூபா பாலிசி போட்டிருந்தீங்கன்னா 1000 ரூபா கொடுக்குறாங்க. அந்த பாலிசி இயரில் வந்து 2 தடவை மட்டும்தான் அதை என்ன செய்கிறாங்க, அலர்ட் பண்ணுறாங்க. டே கேர் பொசிஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு கவரேஜ் வந்துடும். ப்ரீ ஹாஸ்பிட்டலைசேஷன் எத்தனை நாள்னா 30 டேஸ் மட்டும்தான் உங்களுக்கு கவரேஜ் கிடைக்குது. அடுத்து போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷனுக்கு சில ரூல்ஸ் சொல்லியிருக்காங்க. அது இந்த அமௌண்ட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுக்காக தான் என்ன செய்ய முடியும், எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்றத ஒரு ஸ்டேபிள் வச்சுருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி சீனியர் சிட்டிசனாலே கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும், நிறைய செலவுகள் இருக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்க்கணும்னு இந்த பாலிசிகள் உங்களுக்கு ரொம்ப உதவும். அடுத்து அவுட் பேஷண்ட் கன்சல்டேஷனுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய சம் இன்சூர்டை பொறுத்தளவு என்ன செய்கிறாங்க, அமௌண்ட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஹெல்த் செக்கப் வந்து நம்ம எப்போனா கிளைம் ஃப்ரீ இயருக்கு மட்டும்தான் ஹெல்த் செக்கப் கொடுக்குறாங்க. ஸோ அதனால 5 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் அந்த ஃப்ரீ ஹெல்த் செக்கப் உங்களுக்கு அலாட் பண்ணுறாங்க. ஸோ 5 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்திருந்தா தான் 1000 ரூபா வரையும் என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு ஹெல்த் செக்கப் வந்து கிடைக்கும். இது போக ஃப்ளோட்டர்லாம் இருந்துச்சுன்னா 2000 ரூபா, அதிகபட்சம் 2 பேரும் சேர்த்து எடுத்தீங்கன்னா அந்த இயரில் 3500 ரூபா வரையும் எடுக்கலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் சம் இன்சூர்டை பொறுத்து என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. ஸ்பெசிஃபைடு முக்கியமான சில தகவல்களுக்கு ஆப்ரேஷனுக்கு, டெஸ்ட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து அவங்க அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கேட்ராக்ட் வருது, எவ்வளோ சம் இன்சூர்ட் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. சில முக்கியமான டிசீஸுக்கு இவ்வளவு பேமெண்ட் தான் கொடுக்க முடியும் அப்படின்றத இதில் வந்து உங்களுக்கு மேஜராக போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய ஃபேமிலிக்கு அந்தந்த நேரங்களில் நடக்கும்போது எவ்வளவுன்றதை கன்சல்டேஷன் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சேம் இதுவும் அப்படிதான். அது வந்து இண்டிவிஜுவல், இது வந்து ஃப்ளோட்டரல். ஃப்ளோட்டரில் வரும்போது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே சேர்த்து வர்றதுனால கொஞ்சம் இதில் ரைஸ் பண்ண மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அந்த மாதிரி ப்ரீமியமும் நீங்கள் கட்டுவீங்க. மாடர்ன் ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளவு வந்து உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, அமௌண்ட் வந்து இன்சூரன்ஸ் மூலியமாக அலாட் பண்ணுறாங்க அப்படின்றத கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் நடக்கும்போது மட்டும்தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க முடியுமே தவிர எல்லாத்தையுமே இப்பயே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ரொம்ப ரிஸ்கான விஷயம் தான். ஸோ ஒரு பாலிசியில் என்னென்ன விஷயங்கள் தர்றாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. பட் அது எது இது வருமா அது வருமா அது வருமா இது வருமானு கேட்டிங்கன்னா அது வந்து கடைசி வரையும் கொஞ்சம் இழுபறியில் தான் போய்கிட்டே இருக்கும், பாலிசியும் எடுக்கவே முடியாது. ஸோ அதனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு மாடர்ன் ட்ரீட்மெண்ட்டாக அலாட்மெண்ட் பண்ணுறாங்க, இவ்வளோ இது கொடுக்குறாங்க, அந்த நேரங்களில் நம்மளுக்கு என்ன மாடர்ன் ட்ரீட்மெண்ட் அவைலபிளாக இருக்கோ அதை தான் நம்ம என்ன செய்ய முடியும், எடுத்துக்க முடியும். அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ உங்கள் ப்ரீமியத்துக்கும் நீங்கள் எடுக்கிற சம் இன்சூர்டுக்கும் எவ்வளோ அலாட்மெண்ட் பண்ணுறாங்களோ அந்த பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக இதில் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். புதுசாக இது நியூ ஏன் போட்டிருக்காங்கன்னா, இது பழைய சீனியர் சிட்டிசன் பாலிசியில் அந்த விஷயங்கள் கிடையாது, இது நியூ பாலிசியில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இதில் வந்து ஆயுஷ் ட்ரீட்மெண்ட்டுக்கு சம் இன்சூர்டு வரையும் உங்களுக்கு என்ன செய்யலாம், நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி கம்பேஷனேட் ட்ராவல் வந்து என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றி சொல்லியிருக்கேன். கம்பேஷனேட் அப்படின்னா ஒருத்தவர் வந்து இப்போ உங்கள் அப்பா வந்து ஹைதராபாத் திடீர்னு போயிட்டார், திடீர்னு அங்கே ஒரு நெஞ்சு வலி இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் அப்படின்னா ஒரு கண்டிப்பாக ஒரு அட்டண்டர் பக்கத்தில் இருக்கணும்னு சொல்லும்போது இமீடியட்டாக நம்ம என்ன செய்யணும், இங்கேருந்து மதுரையிலேருந்து என்ன செய்ய போறீங்க, ஹைதராபாத் போகணும்னா இமீடியட்டாக ஒரு ஃப்ளைட் பிடிச்சி போகணும். அதுக்கு நிறுவனம் சார்பாக 10,000 வரையும் காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரிபாட்ரியேஷன்ஸ் ஆஃப் மார்டல் ரிமைன், அதாவது இறந்து போகும்போது உங்களுக்கு ஒரு 10,000 வரையும் செலவுக்கு என்ன செய்கிறாங்க, இந்த பாலிசி ரிலேட்டடாக உங்களுக்கு கிடைக்குது. செகண்ட் மெடிக்கல் ஒப்பீனியன், நீங்கள் நம்மளுடைய டாக்டர் ஸ்டார் ஹெல்த்ல வந்து உங்களுக்குன்னே தனிப்பட்ட முறையில் ஒரு 30 டாக்டர்ஸ் அவைல் பண்ணி வச்சிருக்காங்க. உங்கள் டாக்குமெண்ட் அவர் கொடுத்த ஒப்பீனியன் உங்களுக்கு சரியாக இல்லை, இல்லை நீங்கள் அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெக்கார்டை நீங்கள் டாக்டர்கிட்ட காமிச்சு என்ன செய்யலாம், நம்மக்கிட்டையும் ஃப்ரீ கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒன்லி ஃபார் இந்த ட்ரீட்மெண்ட்டை இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணால் மட்டும்தான் இந்த 10% டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய வாய்மொழி உறுதி பத்திரத்தை வச்சு நம்ம என்ன செய்யறோம், பாலிசி இஷ்யூ பண்ணிடுறோம். அதில் டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த 4 டெஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட், அதுவும் 45 நாளுக்குள்ளே தான் அந்த டெஸ்ட்டுடைய வேலிடிட்டி இருக்கும். 46 நாள் ஆயிடுச்சுன்னா திரும்ப இன்னொரு தடவை நீங்கள் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த டெஸ்ட் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யும், அந்த டிஸ்கவுண்ட் அப்போ நீங்கள் எலிஜிபிள் ஆயிருவீங்க. கோ பேமெண்ட் சீனியர் சிட்டிசனை பொறுத்தவரை கண்டிப்பாக கோ பேமெண்ட் உண்டு. ஸோ இந்த பாலிசியை பொறுத்தவரை உங்களுக்கு 30% கோ பேமெண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 1 லட்ச ரூபா நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட்ஸுக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா 30,000 உங்கள் கணக்கு, 70,000 நிறுவனத்தின் கணக்கு. ஸோ இதுதான் வந்து கோ பேமெண்ட் அப்படின்றது.
டெலிமெடிசின், ஸோ நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் ஆப்லேயே டெலிமெடிசின் இருக்குது. அந்த டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். இது எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு தான். நார்மலாக ஒரு வைரஸ் ஃபீவர் வந்துருச்சு, இல்லை நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணுறீங்க, இமீடியட்டாக ஒரு காய்ச்சல் வருது, இல்லை ஒரு டயரியா வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஆப்பை யூஸ் பண்ணி டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தேவையான மெடிசின்ஸை ப்ரிஸ்கிரைப்ல கொடுப்பாங்க. அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய மெடிக்கல் ஷாப்பில் வாங்கினீங்கன்னா அதுவே க்யூர் ஆயிடும். ஒருவேளை அப்படியும் எதுவும் நடக்கலை அப்படின்னா இன்னைக்கு வந்து சிட்டிஸில் வந்து ஹோம் டாக்டர் விசிட் ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹோம் கேர் ஃபெசிலிட்டிஸ் அவங்க நேரில் வந்து உங்களை பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுக்குரிய சில விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. அதுவே ஓகே ஆயிடுச்சுன்னா ஓகே. அவங்களே எழுதி கொடுத்துட்டாங்கன்னா இல்லை கண்டிப்பாக இது வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இருந்து 2-3 நாள் தங்கி தான் அவன் க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அங்கேயே இருந்து க்யூர் பண்ணி என்ன செய்யலாம், வரலாம். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த்தில் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரீமியம் சார்ட்டு இதில் வந்து ஜிஎஸ்டி இல்லாமல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் 18% ஜிஎஸ்டி நீங்கள் என்ன செய்யணும், ஆட் பண்ணி கொடுக்கணும். ஸோ ஒரு செலவில் நம்ம கூடுதலாக என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஜிஎஸ்டி 18% கட்ட வேண்டியிருக்கு. அது பெரிய தலைவலின்னு நினச்சிக்கிட்டு தான் இருக்கும். பட் வேறு வழி இல்லை. நிறுவனங்கள் ஏதாவது வரக்கூடிய நாட்களில் வந்து எதுவும் ஜிஎஸ்டி குறைச்சாங்கன்னா நம்மளுடைய ப்ரீமியம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லைன்னா நம்ம அதற்குரிய ஜிஎஸ்டி கட்டி தான் ஆகணும். ப்ரீமியம் ஜிஎஸ்டி குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, ஏன்னா வருமானம் வர்றது அதுதான். அதனால் எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாது. ஸோ வெயிட்டிங் பீரியட்னு பார்த்தீங்கன்னா இனிஷியல் வெயிட்டிங் பீரியட் எல்லாத்துக்குமே 30 நாள். ஸோ ஆக்சிடென்ட் அதை பொறுத்து கிடையாது. சில ஸ்பெசிஃபைட் டிசீஸ்க்கு 24 மந்த்துகள் இருக்குது. பிஇடி உங்களுக்கு ஏதாவது ஆல்ரெடியே நம்மளுக்கு என்ன இருக்கும், சுகரு, ப்ரெஷரு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு 12 மந்த்ஸ் மட்டும் இந்த இதில் வெயிட்டிங் பீரியட் கொடுக்கலாம். மற்ற பாலிசிலாம் அதிகமாக இருக்கும். ஸோ சீனியர் சிட்டிசன்னால அதில் வந்து என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு ஒரு வருஷம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. Specified disease procedures waiting period சில இதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க, நமக்கு இதெல்லாம் இருக்கா இல்லையான்றதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பெர்மனன்ட் எக்ஸ்க்ளூஷன்ஸ்னு சில இது கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான், அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறது. அடுத்த டேக்ஸ் பெனிஃபிட் கண்டிப்பாக என்ன செய்யலாம், 80Dயில் வந்து நீங்கள் ஃபுல் பேமெண்ட் ஈவன் ப்ரீமியத்தை கூட என்ன செஞ்சுக்கலாம், டேக்ஸ் பெனிஃபிட்டை காமிச்சு பயனடையலாம். ஸோ யார் யார் வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பர்சனாக இருக்கலாம், இல்லை ஹைலி ஏர்ன்டு பர்சனாக இருக்கலாம், கண்டிப்பாக அதை வந்து என்ன செய்யலாம், டேக்ஸ் ரிலேட்டடாக பண்ணிக்கலாம். ஸோ கிளைம் ப்ராசஸுக்கு முன்னாடி நீங்கள் அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய யாரை கன்சல்ட் பண்ணணும், டாக்டரை சாரி உங்களுடைய ஏஜென்ட்டையும் நிறுவனத்தையும் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களுக்கு கேஷ்லெஸ்ஸாக எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அதை அவ்வளோ சீக்கிரம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே சொல்லி தருவாங்க. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சீனியர் சிட்டிசனில் போன தடவை இந்த பாலிசி இந்த தடவை உள்ள பாலிசிக்கு என்ன டிஃபரன்சியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இன்ட்டு போட்டது இருக்கா, இதெல்லாம் எதுவுமே போன தடவை கிடையாது. இந்த விஷயங்கள்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது இதில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் க்ரீனில் இருக்கோ அதை ஃபுல்லாமே அடிஷ்னலாக பண்ணனால சில ப்ரீமியம் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது என்னன்றது என்ன செஞ்சுக்கோங்க, ப்ரீமியம் உங்களுக்கு கேட்கும்போது உங்களுக்குரிய ப்ரீமியம் சார்ட்டை நாங்கள் அனுப்பி வைப்போம். ஸோ இந்த பிடிஎஃப் கிட்டத்தட்ட உங்களுக்கு அதிகமாக இருக்குது, அதாவது 24 MB வருது. அதனால தான் நிறைய பேருக்கு அனுப்ப முடியாது. ஸோ யார் நீங்கள் விரும்பி கேட்டீங்களோ அவங்களுக்கு அனுப்பி வைப்போம். So why senior citizens need adequate health cover, அதுக்கு நிறைய விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அதை வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது படித்து பாருங்கள். Next alarming medical inflation rate. So என்ன முக்கியமான விஷயம்னா, இன்னைக்கு வந்து என்ன செய்யுது, மெடிக்கலுடைய ரேட்டு வந்து கூடிக்கிட்டே வருது. சிக்னிஃபிகண்ட் பேர்டன் எம்ப்ளாயிஸ், நம்ம வருமானம் கூட மாட்டேங்குது, ஆனால் என்ன செய்யுது, மெடிக்கல் பில்லு, மெடிசனுடைய சார்ஜஸ் எல்லாமே என்ன செய்யுது, ஃபீஸ் எல்லாமே, டாக்டர் ஃபீஸ் எல்லாமே ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அதை தான் இங்கே கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 2012 நடந்த டிசீஸுக்கு இவ்வளோ தான் செலவு நடந்துச்சு, 2018 இவ்வளோ தான் செலவு நடந்துச்சு, 2024 இப்போ இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ரேஷியோ ஆஃப் சர்ஜரிக்குரிய ரேட்டு எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத ஒரு இன்ஃப்ளேஷனாக போட்டு உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, காமிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்கள் என்ன ஆகும், ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், அதுக்கு முன்னாடியே அந்த பாலிசிகளை எடுத்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்காக தான் இதை என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு போட்டிருக்காங்க. So that is the increase. So இந்த மாதிரி நிறைய எதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும் அப்படின்றத ஒரு சின்னதாக ஓரலாக என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து படித்து பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து செலவுகள் அதிகரிக்கும், இருதயத்துக்கு போனால், கிட்னிக்கு போனால், கேன்சருக்குன்னு போனால், ஸோ அந்த மாதிரி போனுக்கு போனால் எவ்வளவு செலவாகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரீமியம் ரினியூவல் தான் தேவையில்லை. So enhancement coverage at a low cost. So என்ஹான்ஸ்மெண்ட்டாக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் அந்த டயத்தில். மேபி அது வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணும்போதா இல்லை ரினியூவல் பண்ணும்போதா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். இது மட்டும் பாலிசி போடும்போது தெளிவாக கேட்டுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி தான் அந்த வீடியோ போடுறேன், எனக்கே இதில் கொஞ்சம் டவுட் இருக்குது. அதை கொஸ்டின் நான் கேட்டிருக்கேன், வந்துருச்சுன்னா அடுத்த வீடியோவில் முடிஞ்சால் அப்லோட் பண்ணி சொல்லிடுறேன். இல்லை எனக்கு நம்பரில் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்குரிய விளக்கங்கள் வழங்கப்படும். நெக்ஸ்ட்டு அடிக்குவேட் கவர், என்னென்ன விஷயங்கள்லாம் அடிக்குவேட் கவர் கிடைக்கிது அப்படின்றதுல என்ன செய்கிறாங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ சம்மரைசிங் பெனிஃபிட் இதில் கொடுத்துருப்பாங்க. ஆன்டி மணி லாண்டரிங் அதெல்லாம் தேவையில்லை. ஸோ இவ்வளோ நேரம் நம்மளுடைய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி அப்படின்னு நான் தான் சொல்லணும். ஸோ அதுதான் இந்த பிக்சரில் காமிக்குது. உங்களுக்கு இந்த பாலிசியில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த பாலிசி உங்கள் பேரண்ட்ஸுக்கு கண்டிப்பாக எடுத்து கொடுங்க. அவங்களுடைய சேஃப்டியை பார்த்துக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்களுடைய கார்பரேட்டில் பாலிசி இருந்தாலும் அதில் வந்து போனஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே ஆட் ஆகாது. இதுலையும் போனஸ் இருந்த மாதிரி எனக்கும் தெரியல. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அந்த இயர் கட் ஆகாமல் போய்கிட்டே இருந்துச்சுன்னா நாளைக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அப்போ அந்த விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.